அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் நான்கு. வருவது யுவதிதான் என்று வினாடிகளில் கண்டு கொண்டவன் இவள் ஏன் இந்த நேரத்தில் இங்கே வாரா என்று குழப்பத்தோடு இவன் பார்க்கும்போதே வேகமாய் வந்த யுவதி மோட்டார் ரூமை நெருங்கி அதை சுற்றி கொண்டு அருகிலிருந்த கிணற்றில் துபீரென்று குதிக்க யுவனின் உடல் ஆடிப்போனது. அவளுக்கு நீச்சல் கூட தெரியாதே என்ற உண்மை முகத்தில் அறைய ஐயோ யுவதி என்று அலறியபடி யுவன் ஓடி வரப்புகளை கடந்து கிணற்றை நெருங்கிய போது யுவதி முற்றிலும் மூழ்கிவிட்டிருந்தாள். கிணற்றுக்குள் குதித்த யுவன் அவளை தேடி மூழ்கினான். நீருக்குள் நீந்தி தேடினான். மூழ்கிக் கொண்டிருந்த யுவதியின் கூந்தல் அவன் கையில் கிடைக்க அதை பற்றி இழுத்து கொண்டே நீருக்கு மேலே வர முயன்றான். யுவதி இழுத்ததால் வரவில்லை. எதிலோ மாட்டிக்கொண்டு இருக்கிறாள் என்று கூந்தலை விட்டுவிட்டு மறுபடியும் நீருக்குள் மூழ்கி அவள் கால் பக்கமாக வர அவள் அணிந்திருந்த லாங் மிடியின் ஒரு முனை மோட்டாருக்கு நீரேற்றும் பைப்பில் சுற்றி கொண்டு இருந்தது. யோசிக்க நேரமில்லை. யுவதியின் உயிர் தன் கண்முன் ஊசலாடுகிறது என்ற நினைப்பு அவனை வேகமாக செயல்பட வைத்தது. யுவதியின் இடுப்பில் கைவிட்டு வேகமாக இழுத்தான். உடனே இவள் இடுப்பை வளைத்து கொண்டு மேல் நோக்கி நீந்தியவன் படியில் அவளை கிடத்தி முகத்தை பார்க்க உயிர் இருக்கிறதா என்று கூட தெரியவில்லை. படிகளில் வழுக்கி மறுபடியும் நீருக்குள் போனவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு வேகமாக மேலே வந்தவன் மோட்டார் அறையின் கதவை காலால் உதைத்து தள்ளி திறந்து உள்ளே போ அங்கிருந்த கட்டிலில் யுவதியை கிடத்தி நாடியை பிடித்து பார்த்தான். கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது நாடி துடிப்பு. குடித்த நீரை வெளியேற்றினால் மூச்சு சரியாகிவிடும். கட்டிலின் கால் பகுதியை தூக்கி அங்கிருந்த கல்லில் வைத்து தலைப்பகுதியை ரொம்பவும் தாழ்வாக வைத்துவிட்டு அவள் வயிற்றில் கையை வைத்து அழுத்த அழுத்த வாயில் நீர் கொப்பளித்து கொண்டு வந்து விழுந்தது. ஓரளவு நீர் வெளியேறியதும் மீண்டும் நாடியை பிடித்து பார்த்தான். துடிப்பு சீராக இருந்தது. அப்பாடா என்ற நிம்மதி பெருமூச்சுடன் கட்டிலை நேராக்கிவிட்டு நிமிர்ந்தவனின் கண்களில் யுவதியின் அழகு தென்பட்டது. முதலில் அவனை காப்பாற்ற வேண்டும் என்ற வேகத்தில் அவன் கண்களில் படாத அவளின் அழகு இப்போது அவன் பார்வையில் பட்டு கிளறிவிட்டு தீயாக அவனை தகிக்க வைத்தது. தடுமாறி எழுந்து நின்றவனின் பார்வையில் யுவதியின் அழகு பட்டது. எப்பா என்ன மாதிரியான அழகு! யுவனின் மனது யுவதியின் அழகில் சலனப்பட்டது. அந்த அழகை அடைந்து ஆக வேண்டும் என்று மனதில் தோன்ற யுவன் தன் கட்டுப்பாடுகளை இழந்து யுவதியின் அழகை வேட்டையாடத் துவங்கினான். மயக்கம் தெளிந்த யுவதி நிலவரத்தை உணர்ந்து யுவன்கிட்ட இருந்து விடுபட போராடி துவண்டு போனாள். யுவனுக்கு உணர்ச்சிகள் வடிந்ததும் நிலவரம் புரிந்தது. கண்ணீர் விடும் அக்காவின் மகளை பார்த்து செய்வது அறியாது திகைத்தான். யுவதியின் கண்ணீரை கண்டு தன்னையே வெறுத்த யுவனை இடிபோல் அழைத்தது வீரேந்திரனின் குரல் வெளியே இருந்து. அழைப்பை தொடர்ந்து படபடவென்று கதவை தட்டும் ஒலி, ஏராளமான பேச்சு குரல். வந்துட்டாங்க, எல்லாம் போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. யுவதியை பார்த்தான். முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள். யுவன் எழுந்து கதவை திறந்து வெளியே வர மாமா யுவதி வந்தாளா என்றபடி உள்ளே பார்த்த தேவா தங்கையின் கதறலைக் கண்டு அதிர்ச்சியுடன் உள்ளே ஓட அவனைத் தொடர்ந்து வீரனும் ஓடினான். ஊர் மக்கள் ஏராளமானோர் கையில் டார்ச் லைட்டுடன் வந்திருக்க அவர்களை விலக்கிக் கொண்டு கடைசியாக வந்த மீனாள்.
தமக்கையை பார்த்ததும் தலை குனிந்த யுவனை குழப்பமாக பார்த்தபடி உள்ளே போனாள் மீனா. கூட்டத்துக்குள் இருந்து வந்த ராமையா சூழ்நிலை உணர்ந்து யுவனின் அருகே வந்து சின்னையா என்னோட சின்ன வண்டி வரப்புல நிக்குது. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். எதுவா இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கலாம். முதல்ல இங்கிருந்து நகருங்க என்று அவனை தள்ளிக்கொண்டு அவருடைய டிவிஎஸ் பிப்டி இருந்த இடத்திற்கு போனார். ராமையா வண்டியில் அமர்ந்து ஸ்டார்ட் செய்ய யுவன் வண்டியில் ஏறி அமரவும் அட பாவி என் குடியை கெடுத்துட்டியேடா என்று மீனாவின் அலறல் கேட்கவும் சரியாக இருந்தது. அவர்கள் வண்டி போக போக அக்காவின் அலறல் தேய்ந்து மறைந்தது. வீட்டுக்குள் நுழைந்த யுவனின் கோலத்தை பார்த்து மனம் குழம்பிய பஞ்சவர்ணம் தனது அறைக்குள் போனவனின் பின்னால் போக முயன்றாள். ஆனால் உள்ளே நுழைந்ததுமே யுவன் கதவை அடைத்துவிட கலவரத்துடன் ராமையாவை பார்த்தார். அறைக்குள் நுழைந்த யுவன் குளியல் அறையின் கதவை திறந்து உள்ளே போய் வாளியில் இருந்த தண்ணீரை மொண்டு தலையில் கொட்டினான். எவ்வளவு குளித்தும் அவனது படபடப்பு அடங்கவே இல்லை. குழாயில் தண்ணீர் வருவது நின்றதும் வேறு வழியின்றி டவலை இடுப்பில் கட்டிக்கொண்டு வெளியே வந்து கட்டிலில் அமர்ந்தான். அவன் நடந்து கொண்டதை அவனாலேயே ஜீரணிக்க முடியவில்லை. அவனுக்குள் இருந்த மிருகத்தின் சுயரூபம் கண்டு அவனே அதிர்ந்து போய் அமர்ந்திருந்தான். அடுத்து என்ன நடக்கும் என்று அவனுக்கே புரியவில்லை. இனிமேல் யுவதியின் கதி என்ன? ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்துவிட்டதே. கைகளால் முகத்தில் அறைந்து கொண்டான். அப்போது வெளியே கூடத்தில் ஐயையோ என் சாமி என் குடி கெட்டதே என்ற பஞ்சவர்ணத்தின் அலறல் யுவனின் நெஞ்சை பிளந்தது. ராமையா விஷயத்தை சொல்லிவிட்டார் என்று நிமிடத்தில் யூகித்தான். சின்னையா கதவை தொறங்க தொறங்கய்யா என்ற ராமையாவின் குரலை கேட்டு எழுந்து போய் கதவை திறந்துவிட்டு மறுபடியும் கட்டிலில் வந்து அமர்ந்து தலையை கையால் தாங்கிக் கொண்டான். அவசரமாக நுழைந்த ராமையா ஆளுக எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்களாம். முனியன் வந்து சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு நான் சொல்றதை கேளுங்க சாமி என்றவர் யுவனின் துணிகள் இருக்கும் அலமாரியை திறந்து ஒரு பையில் யுவனின் உடைகளை வைத்து எடுத்து வந்து யுவன் பக்கத்தில் வைத்துவிட்டு தம்பி நீங்க கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது இருந்துட்டு வாங்க. நிலவரம் சரியானதும் நான் தகவல் சொல்றேன் பிறகு வாங்கய்யா என்று கெஞ்சினார். வெடுக்கென்று நிமிர்ந்த யுவன் அண்ணே அதுவும் என் குடும்பம் தானே. இப்படி நான் பயந்து ஓடுனா அதைவிட கேவலம் வேறு எதுவும் இல்லை. என்ன நடந்தாலும் என் ஊரை விட்டு போக மாட்டேன். என் அக்காவும் மாமாவும் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சரிதான் ஏத்துக்க போறேன் என்று யுவன் உறுதியாக கூற ராமையா தடாலென யுவனின் காலில் விழுந்து சாமி நான் சொல்றதை கேளுங்க. அக்கா மாமா மட்டும் அங்கே இல்லை. இரண்டு இளவட்ட பயலுங்களும் இருக்காங்களே நீங்க போயிடுங்கய்யா என்று கலக்கத்துடன் சொன்னார். பதட்டத்துடன் அவரை தூக்கிய யுவன் அவரின் தூய்மையான அன்பை எண்ணி குமுறலுடன் அவர் கைகளில் தன் முகத்தை புதைத்து அண்ணா நான் ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியலையே. எனக்குள்ள இப்படி ஒரு மிருகம் இருக்கிறது எனக்கு தெரியாமல் போச்சே என்று குமுறி வெடிக்க வெளியே கூச்சலும் குழப்பமுமாக சத்தம் கேட்டது. பட்டென்று தலைநிமிர்ந்த யுவன் சிறிது நேரம் கண்மூடி அமர்ந்திருந்தான். பிறகு தனது உடைகளை போட்டுக்கொண்டு ராமையா தடுக்க தடுக்க கதவை திறந்து வெளியே வந்தான்.
கூடத்து தூணில் சாய்ந்து கட்டுக்கடங்காமல் வழியும் கண்ணீரை துடைக்க வழியின்றி அமர்ந்திருந்த தாயை பார்த்து துடித்த இதயத்தை அடக்கியவாறு வாசலுக்கு வந்தான். ஊர் பெரியவர் நான்கு பேருடன் கிராமத்து மக்கள் சிலரும் நின்றிருந்தார்கள். யுவனை கண்டதும் மணியக்காரர் அவன் பக்கத்தில் வந்து குனிந்து சின்ன குரலில் என்ன அப்பு இப்படி பண்ணிட்டீங்களே என்று கேட்க யுவன் எதுவும் சொல்லாமல் மௌனமாக தலை குனிந்தான். சரி விடுங்க அப்பு, அவனுங்க இரண்டு பேரும் வெட்டணும் குத்தணும்னு குதிக்கிறானுங்க. ம் கொண்டு வந்து பஞ்சாயத்துல நிறுத்த சொல்றானுங்க. நாங்க இது குடும்ப விஷயம் வீட்டுக்குள்ளேயே வச்சு பேசிக்கலான்னு சொன்னா முடியாதுன்னு சொல்லிப்புட்டு கோயில் மேடையில உட்கார்ந்திருக்கானுங்க. நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டார். யுவன் யோசிக்கவில்லை. நீங்க போங்க நான் வாரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் போக போக வேணாம் சின்னையா, சின்ன பயலுக ஏதாவது தாறுமாறா பேசிட்டா என்ன பண்றது வேணாய்யா என்ற ராமையா ராமையாவின் கெஞ்சலை பொருட்படுத்தாமல் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். யுவன் கோவிலின் வெளியே இருக்கும் பஞ்சாயத்து மேடை அருகே வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கியபோது ஊர் மக்கள் மொத்தமும் அங்கேதான் இருந்தார்கள். தர்மலிங்கத்தின் குடும்பத்தார் மேடையின் வலது பக்கமாக நின்றனர். ஆனால் யுவதி அங்கே இல்லை. யுவனை பார்த்ததும் வீரனும் தேவாவும் டேய் உன்னை வெட்டாம விடமாட்டோம்டா என்ற கூச்சலுடன் அவனை நோக்கி ஓடி வர ஊர் மக்கள் அவர்களை மடக்கி பிடித்தார்கள். ஒரு பெரியவர் மேடையில் இருந்து இறங்கி தர்மனின் அருகே வந்து தர்மா, பஞ்சாயத்துன்னு வந்துட்டு இப்படி வெட்டுறேன் குத்துறேன்னு ஓடுறது சரியில்லை. உன் மகனுங்களை அடக்கு, இல்லைன்னா உங்களுக்குள்ளே பேசிக்கங்கன்னு நாங்க விலகி போயிடுவோம் என்று கடுமையாக எச்சரிக்கை செய்ய தர்மன் மகன்கள் இருவரையும் ஒரு பார்வை பார்த்தார். மகன்கள் இருவரும் பின்வாங்கினார்கள். யுவன் அவர்களுக்கு எதிர்பக்கம் வந்து நிற்க ராமையா எங்கிருந்தோ வந்து அவன் பக்கத்தில் நின்று கொண்டார். மறுபக்கம் செவலமுத்து வந்து நின்றான். கூடத்தில் இருந்தவர்களில் யுவனுக்கு ஆகாதவர்கள் யுவன் மீது துப்புவதாக நினைத்து கொண்டு எச்சிலை காறி தரையில் துப்ப யுவனுக்கு ஆனவர்கள் அவன் நிலையை எண்ணி வேதனையுடன் உச்சி கொட்டினார்கள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.